இந்த எந்திரத்தில் வந்து வியாபாரத்தில் லாப ஆகர்ஷண எந்திரம் இருக்குது. அந்த லாப ஆகர்ஷண எந்திரம் வச்சுட்டிங்கன்னா நிறையா கஸ்டமர்ஸ் வருவாங்க. இப்போ ஒரு கடை வீதியில் 10 நகைக்கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு 30 நகைக்கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட கடையில் மட்டும் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் மளிகை கடையும் சில 10 மளிகை கடை இருக்கிற இடத்துல ஒரு கடைக்கு மட்டும் கூட்டம் போகும். அங்கே அந்த எந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம். அந்த எந்திரம் என்ன பண்ணுன்னா, இப்போ ஒரு ஹோட்டல் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த எந்திரம் சக்தியால் இருந்ததுன்னா சும்மா ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறவன் அந்த ஹோட்டல் போர்டை பார்த்த உடனே சரி ஒரு காஃபி குடிச்சிட்டு போவோமே அப்படின்னு ஒரு நினப்பு வரும் அவனுக்கு. உடனே வந்து உட்காருவான். வந்து சேரில் உட்காந்தோடனே அந்த எந்திரத்தினுடைய மகிமை என்ன ஆகும்னா, காஃபி குடிக்கிறதுக்கு முன்னால் 2 பஜ்ஜி சாப்பிடுவோமே அப்படின்னு சப்ளையரை பார்த்து, ஏப்பா என்ன இருக்குது சூடானா, பஜ்ஜி இருக்குது போண்டா இருக்குதுன்னா, சரி அதை கொண்டா. அப்போ சும்மா ரோட்டில் போகலாம்னு நினச்சி இருந்தவனை காஃபி குடிக்க வர வச்சு, காஃபி குடிக்க வந்தவனை பஜ்ஜி திங்க வைக்கிறது. அப்போ பில்லு அவனுக்கு டபுளாக ஏறுது, முதலாளிக்கு லாபம் தானே. இது மாதிரி மளிகை கடைக்கு எந்திரம் உண்டு, எல்லா கடைகளுக்கும் எந்திரம் உண்டு.